Hello friends, welcome back to Yashu TV. இன்றைக்கி நம்ம வந்து எது பற்றி பார்க்க போகிறோம்னா ரசப்பொடி எப்படி செய்கிறது, அதுக்கு வந்து என்னென்ன முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்த்துக்கிறோம். அது வந்து முதல்ல வந்து பெப்பர் வந்து 100 கிராம் எடுத்தோம்னா சீரகம் வந்து 50 கிராம் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. அதுக்கடுத்து வந்து தனியா வந்து ஒரு 15 கிராம் எடுத்தால் போதும். வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க, ஒரு டேபிள் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காஞ்சி மிளகா வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து செடியிலேருந்து பறித்து அதை வந்து அந்த ஹீட்லேயே வந்து வறுத்து வச்சுருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து அது வந்து நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு வைக்கிறது இருந்தாக்கா பருப்பில் வந்து பூச்சி விழுந்துடும். அதனால வந்து நான் அது வந்து அவாய்ட் பண்ணிட்டேன், நான் அது தேவையில்லைன்னுட்டு. இப்போ வந்து இதெல்லாம் போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு 45 டேஸ் இல்லைன்னா 1 மந்த்துக்குன்னா அப்படி வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில்னா வச்சுக்கலாம், இல்லை வந்து அவுட்ஸ் நம்ம வந்து ட்ரை பிளேஸில் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பூச்சி எல்லாம் எதுவுமே வராதுங்க. இது வந்து நான் வந்து தேவை என்றைக்கு நம்ம வந்து ரசம் வைக்கிறோமோ அப்போது வந்து வெள்ளை பூண்டை மட்டும் இடித்து போட்டுக்கிறேன். அப்போ நான் வந்து பருப்பு நம்ம வேக வைக்கும்போது குழம்பு வைக்கும்போது அந்த பருப்பையே வந்து நம்ம எடுத்து போட்டு ரசத்தில் வந்து மிக்ஸ் பண்ணி செஞ்சோம். ஆனால் நம்ம இதுலேயே பருப்பு சேர்த்து அரைச்சிட்டோம்னா பூச்சி விழுந்துடும், வண்டுங்கெல்லாம் வந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கோசம் நான் இது மட்டும் போட்டு செஞ்சுருக்கிறேங்க. ரசப்பொடிக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம சேர்த்து செஞ்சு எல்லாம் மிக்ஸ் பண்ணி பவுடர் அரைச்சி வச்சோம்னாவே நல்லா மணமாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்னன்னா வந்து புளியோட வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு நம்ம வந்து புளி எடுத்தோம்னா அந்த அதே சைஸுக்கு வந்து நம்ம வந்து தக்காளி எடுத்து இது நல்லா வந்து பிசைஞ்சு நம்ம அந்த சாஸ் எடுத்து நம்ம செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மெயினாக வந்து என்னன்னா வந்து அந்த வெந்தயம் தாங்க வந்து நல்லா ஒரு மணத்தை கொடுக்குறது. அது ஒன்று வந்து நல்லா நம்ம வந்து அந்த சூட்லேயே நல்லா வறுத்து எடுக்கும்போது அது படப்படப்படம் வெடிஞ்சிச்சுன்னா அது வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ அந்த ஸ்மெல்லே நல்லா சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ வந்து நம்ம இதை வந்து அரைச்சி உங்களுக்கு வந்து காட்டுறேன் நான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
கோ.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நல்லா வறுத்து வச்சது இதெல்லாம் செஞ்சுக்கலாம். இதெல்லாம் அரைச்சிட்டோம்னாக்கா ஈஸியாக மிளகா வந்து லாஸ்ட்டில் வந்து போட்டு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியெல்லாம் வந்து இந்த மிளகா வத்தல் வந்து கட் பண்ணி போட்டிங்கன்னா ஈஸியாக வந்து இருக்கும் கிரைண்ட் பண்ணுறதுக்கு. பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கிரைண்ட் பண்ணுறதுக்கு.
முழுசாக போட்டிங்கன்னா வந்து கிரைண்ட் ஆகிறதுக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி வந்து நம்ம வந்து கட் பண்ணி போட்டோம்னா ஈஸியாக கிரைண்ட் ஆகிடுங்க. நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிற மிளகா, தனியா, சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு அரைச்சிடும். ஓகேங்க, இப்போ பாரு கிரைண்ட் பண்ணி வந்தாச்சு. இதை வந்து நம்ம வந்து பாருங்கள் நல்லா வந்து பொடி பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து ஹேர் டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிடக்கூடாது. ஏன்னா வந்து அந்த ஹீட் அப்படியே இருந்துச்சுன்னா வந்து ரொம்ப நாளைக்கு வராது. அந்த ஈரப்பட்டு சீக்கிரமாக வந்து ஃபங்கஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். அதனால் வந்து இது மாதிரி கொஞ்சம் நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சிட்டோம்னாக்கா வந்து தட்டில் நல்லா இப்படி வந்து காற்று ஆற விட்டோம்னா கொஞ்ச நேரம், ரொம்ப நேரம் கூட விடாதீங்க. ஏன்னா அந்த வந்து இந்த ஃப்ராக்ரன்ஸ் எல்லாம் போயிடும். அப்புறமா ஒரு 10 மினிட்ஸ் வெளியே வச்சுட்டு அப்புறமா எடுத்து ஹேர் டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டிங்கனாக்கா ஒரு 45 டேஸ் இல்லை 2 மந்த் வரைக்கும் அப்படியே நல்லா இருக்குங்க. இது மாதிரி செஞ்சுட்டு நம்ம என்றைக்கு ரசம் எப்போ வந்து நம்ம வந்து ரசம் வைக்கிறோமோ அப்போது வந்து தேவையான வெள்ளை பூண்டு இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு கரைச்சி வச்சுருக்கிற நம்ம வந்து புளியும் தக்காளியும் போட்டு கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியும், அப்புறம் வந்து இது லவங்க போட்டுங்க, பெருங்காய பொடியும் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு மஞ்சள் பொடியும் பெருங்காய பொடியும் எடுத்து வச்சுட்டு இந்த பொடியும் எடுத்து வச்சுட்டோம்னாக்கா நம்ம வந்து இதெல்லாம் தாளிக்கும் போது எல்லாம் போட்டு நல்லா வந்து எண்ணெயில் வந்து வறுத்துட்டு அப்புறமா வந்து அந்த புளிக்கரைசலையும் வந்து ஊற்றிட்டோம்னாக்கா அவ்வளோதாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு வெள்ளை பூண்டு போட்டு கொஞ்ச நாள் வறுத்து எண்ணெயிலேயே பொரிச்சிட்டிங்கனாக்கா அதுக்கடுத்து வந்து இந்த நம்ம எடுத்து அரைச்சி வச்சிருக்க இந்த பொடியும் அப்புறமா வந்து இது பெருங்காயத்தூளும் மஞ்சளும் போட்டு செஞ்சோம்னா ஒரு கொதி வந்து உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு அதில் வந்து கொத்தமல்லி தழை போட்டிங்கனாக்கா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வந்து வீடே மணக்குங்க, அந்த அளவுக்கு நல்லா வாசனையாக இருக்குங்க ரசம். நான் இப்படி தாங்க செஞ்சேன். என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் ரசம்னாக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் வந்து ஏதாச்சும் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறதாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன் நான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் லைக் பண்ணுங்கள் மறக்காமல். ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் இன்னொரு நாளைக்கு நம்ம பார்க்கலாம். பாய், thank you.